வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் சுந்தர காண்டத்தில் காட்சிப் படலத்தின் தொடர்ச்சி. இங்கே வானுலகில் இருந்து கொண்டு வரப்பட்டு அமைத்த கற்பகச் சோலைகள் கரிந்து தோன்றின. மங்கள கலசங்கள் வாய் விரிந்து உடைந்தன. இருள் விளக்கினை சூழ்ந்து மறைத்தது. தோரணங்கள் ஒடிந்தன. யானைகளின் தந்தங்கள் முறிந்தன. வேத பிராமணர்கள் வேத மந்திரங்களைக் கொண்டு பிரதிஷ்டை செய்த பூரண கும்பங்களில் உள்ள தூய நீர் கல்லாக மாறி பொங்கிற்று. விண்ணில் செல்கின்ற சந்திரனை பிளந்து கொண்டு விண்மீன்கள் எழுந்தன. வானில் எழுந்து பரவிய மேகங்கள் புண்ணிலிருந்து வழியும் இரத்தத்தைக் கொண்டு மழை பெய்தன. கதையும் சக்கரமும் வாளும் வில்லும் ஆகிய ஆயுதங்கள் கடல் போன்ற இரைச்சலுடன் தாமே கொடிய போரை செய்தன. மங்கையரின் மங்களத் தாலிகள் பிறர் அறுத்தெறியாமலேயே தாமே அருந்து அவர்களின் கொங்கைகள் மேல் விழுந்தன. எனது கனவில் ஏற்பட்ட வியப்புக்குரிய செயல்களை இன்னும் நீ கேட்பாயாக. இலங்கேஸ்வரனின் தேவியும் மயனின் மகளுமான மண்டோதரியின் பின்னல் அவிழ்ந்து விழுந்தது. மேலும் அது அருகில் இருந்த பெரிய விளக்கின் நெருப்பு பற்ற சுறுசுறுவென்று விரைந்து எரிந்தது. கொடிய மன்னர்களுக்கெல்லாம் துன்பம் ஏற்படும் என்று சொன்னதற்கு இதுவும் காரணமாகும். இன்னும் என் கனவில் உண்டான நிகழ்ச்சிகளை கூறுகிறேன். சற்று முன் எனக்கு ஒரு கனவு ஏற்பட்டது. அக்கனவில் இரண்டு சிங்கங்கள் புலிக்கூட்டத்தை தமக்கு துணையாக கொண்டு அவைகளுடன் ஒன்று சேர்ந்து வந்து யானைகள் வசிக்கின்ற காட்டை சூழ்ந்து கொண்ட பின் அந்த யானைகளை கொன்று குவித்தன. அந்த காட்டில் வருத்தத்துடன் வசித்து வந்த ஒரு மயிலும் அந்த சிங்கங்களின் நகரத்தை அடைவதற்கு அவைகளுடன் சென்றது. 1000 அழகிய விளக்கின் ஒளி பொருந்தும்படி கொளுத்திய ஒரு பெரிய விளக்கை சிவந்த கையுடைய ஒருத்தி ஏந்தி கொண்டு ராவணன் மாளிகையிலிருந்து புறப்பட்டு விபீஷணனின் மாளிகை அடைந்தாள். அப்பெண் என் தந்தையின் மாளிகையை அடைந்த போது என்னை நீ தூக்கத்திலிருந்து எழுப்பினாய். அதனால் அக்கனா முடியவில்லை என்று சொன்னாள். உடனே சீதை அக்கனவின் முடிவை அறிய விரும்பினாள். எனவே அவளை நோக்கி, அன்னையே, மீண்டும் தூங்கி குறைப்பட்ட உனது கனவை நிறைவு பெற காண்பாயாக என்று கூறி தனது இரண்டு கைகளையும் குவித்து வணங்கினாள். அதே சமயம் அங்கு வந்து சேர்ந்த அனுமன் பிராட்டியின் இருப்பிடத்தை பார்த்தான். சீதையைச் சுற்றி தூங்கிக் கொண்டிருந்த கொடிய அரக்கியர்களும் அப்பொழுது விழித்துக் கொண்டார்கள். அவர்கள் எழுந்து நின்று, நன்மை தராத தூக்கம் நம்மை கெடுத்தது என்று சொல்லிவிட்டு தங்கள் ஆயுதங்களை கையில் ஏந்தி கொண்டு ஒன்று திரண்டார்கள். அந்த அரக்கியருள் சிலர் வயிற்றிலே வாயை உடையவர்கள், வளைந்த நெற்றியின் மத்தியிலே கண்ணை உடையவர்கள், கொடிய பார்வையை உடையவர்கள். பற்களின் இடையிலே யானைகளும் யாளிகளும் பேய்களும் துயில் கொள்ளுகின்ற மலைக்குகை போன்ற பெரிய ஆழமான வாயை உடையவர்கள்.
10 தலைகளை கொண்டவர்கள், ஒரு தலையை கொண்டவர்கள், 20 தலைகளை கொண்டவர்கள், 2 கைகளை கொண்டவர்கள், யாவரும் அஞ்சத்தக்க தோற்றத்தை கொண்டவர்கள், பல வகையான கோலத்தை கொண்டவர்கள், பருத்த மலைகள் என பல முலைகள் தொங்கப் பெற்றவர்கள், சூலம், வாள், சக்கரம், தோட்டி, தோமரம், காலவேல், கப்பணம் ஆகிய ஆயுதங்களை எறிவதற்கு பழகிய கைகளை கொண்டவர்கள், நஞ்சே ஒரு உருவம் கொண்டு வந்தது போன்ற கரிய மேனியை உடையவர்கள், கைலாச கிரிவாசனம் பயப்படத்தக்க தன்மை அமைந்தவர்கள், யானை, குதிரை, புலி, கரடி, யாளி, பேய், சிங்கம், நரி, நாய் ஆகியவன போன்ற முகம் பெற்றவர்கள், முதுகிலே முகத்தை கொண்டவர்கள், 3 விழிகளை கொண்டவர்கள், கொடுமையான செயலை செய்கின்றவர்கள், புகையும் வாயை பெற்றவர்கள். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வந்து சீதையை சுற்றி கொண்டார்கள். தன்னை சுற்றிய கொடிய அரக்கியர்கள் சூழ்ந்ததைக் கண்டு சீதை மிகவும் வருந்தி வாடினாள். அங்கே வந்து ஒரு உயர்ந்த மரத்தின் கிளை மேல் அமர்ந்திருந்த வாயு குமாரன் அக்காட்சியை கண்டான். பல அரக்கியர்கள் வேல் முதலான ஆயுதங்களை சுமந்து தூக்கத்தை மறந்து கூட்டமாக இங்கே நிற்கின்றார்களே, இதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்து மேலும் அந்த இடத்தை உடனே உற்று நோக்கினான். கருமேகத்தை பிளந்து கொண்டு தோன்றும் மின்னலைப் போல அரக்கியர்களின் நடுவே சீதா பிராட்டி இருப்பதை அனுமன் கண்டான். கண்டவுடனே அவளுடைய மேனியின் வடிவத்தாலும் வற்றாத கண்ணீர் பொழிகின்ற கண்களாலும் அவள் சீதையே என்பதை புரிந்து கொண்டான். அதனால் அவள் உள்ளத்திலே மகிழ்ச்சி பிரவாகம் எடுத்தது. அந்த மகிழ்ச்சியுடன் அறம் அழியவில்லை, நானும் இனி பிழைத்திருப்பேன். பிராட்டியாரை தேடி வந்த நான் இப்பொழுது அவரை கண்டேன். இவர் ஸ்ரீராம பிரானின் தேவியே என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு எழுந்தான். கூத்தாடினான், பாடினான், அங்கும் இங்கும் பாய்ந்து ஓடி உலாவினான். அனுமன் மகிழ்ச்சியுடன் தனக்குள் ஸ்ரீராம பிரான் கூறிய அடையாளங்கள் யாவும் இப்பிராட்டியின் உத்தம இலக்கணங்களுடன் ஒன்றாக இணைந்துள்ளன. ராவணன் பெருமானின் உயிரணைய நாயகியை பிறர் அறியாமல் ஒளித்து வைத்த விதம் என்ன? மூ உலகங்களையும் நல்லொழுக்கத்திலிருந்து விலகச் செய்த ராவணன் இப்படி செய்த செயல் அவன் உயிரை ஸ்ரீராமபிரான் போக்குவதற்கென்றே ஆகும். இதில் சந்தேகமில்லை. ஸ்ரீராமபிரான் ஆதிசேஷனின் படுக்கையில் இருந்து நீங்கி வந்து மண்ணுலகில் அவதரித்த திருமாலேயே ஆவார். பிராட்டி திருமகளாவார். மாசுபடிந்த ரத்தனம் போல உடம்பில் தூசு படிய, சூரியன் முன் எழுந்த சந்திரன் போல முகம் வாட்டமுற, கூந்தலில் அழுக்கு படிந்திருக்க, மனக்காவலும் ஒரு குற்றமும் அடையவில்லை. இங்கே இருக்கும் இப்பிராட்டியின் கற்பு நிலையும் ஒரு குற்றமும் அடையவில்லை. அறத்துக்கு ஒரு நாளும் அழிவில்லை. புனைக்கழல் ராமர் பொற்புயத்தையோ, வனுதிய திலகமான பிராட்டியின் மனத்தின் மாண்பையோ, ஜனகராஜனின் குலத்தையோ இவற்றில் எதை நான் புகழ்ந்து கூறுவேன்? தேவர்களும் அந்தணரும் ஒரு குற்றமும் செய்யவில்லை. அறமும் அழிவுடையதில்லை. இனி எம்பெருமானுக்கு உலகில் ஆற்ற வேண்டிய அரிய செயல் என்ன இருக்கின்றது?
இனி எல்லா காரியங்களும் கைகூடிவிடும். நான் கொண்ட அடிமைத்தனமும் மேன்மை பெற்றது. பிராட்டியாரின் கற்பு சிறிது தவறி இருந்தானாலும் ஸ்ரீராமபிரானின் கொடிய கோபத்தால் உலகம் முழுவதும் அழிந்து போகும். பிரளய காலம் வந்து நேர்ந்துவிடும் என்று அஞ்சி இருந்தேன். நல்ல வேளையாக அவ்வாறு நேரவில்லை. இனி எக்காலத்துக்கும் இவ்வுலகங்கள் நிலை பெற்று வாழும். உயர்குலத்தில் பிறந்து இல்லற தர்மத்தை கை கொண்ட மங்கையர்களின் மன உறுதியை பற்றி சொல்வதற்கு முடியுமோ? இம்மங்கையரை போன்று முன்பு அரிய தவம் செய்தவர்கள் யார் இருக்கின்றார்கள்? இப்பிராட்டி தோன்றியதால் இவர் பிறந்த உயர்குலமும் பெண் குலமும் பெண்மைக்குரிய 4 குணங்களுக்கு தவம் செய்து சிறந்தன. பெருமாட்டி கணவரை நோக்கி செய்த தவத்தையெல்லாம் செந்தாமரை போன்ற தனது கண்களால் காண்பதற்கு ஸ்ரீராமபிரான் தவம் செய்திருக்கவில்லையே. அரக்கியர்கள் சினப்பவர்களாய் நீதியில் இருந்து நீங்கியிருக்கிறார்கள். பிராட்டி எவரையும் துணை கொள்ளாமல் தமக்குத்தாமே துணையாக இருக்கின்றார். தனிமையும் பெண்மையும் தவமும் இப்படிப்பட்டதே. நல்ல அறத்தின் மாண்பு எல்லா மனிதருக்கே உண்டாகட்டும். தர்மந்தான் பிராட்டியை காத்ததுவோ, இல்லை ஜனகரின் நல்வினை கர்மம்தான் காத்ததுவோ, அல்லது இவரின் கற்பே இவரை காத்ததுவோ? இவ்வாறு பிராட்டி தம்மை காத்து கொண்டது பிறரால் செய்யக்கூடிய காரியமோ? இல்லவே இல்லை. இது அருமையான செயலே, அருமையிலும் அருமையே. பிராட்டியின் இத்தவத்தை பற்றி என்னை போன்றவர்களால் ஒரு துளியும் சொல்ல முடியாது. ராவணனின் செல்வமோ சிறந்தது, அவனால் ஏவப்பட்ட அரக்கியர்களின் செய்யும் கொடுமையோ கொடியது. தேவர்களும் அவனுக்கு பணி செய்கின்றார்கள். இங்கே இவ்வாறு கற்பு நிலை கெடாது இருப்பது என்பது பிராட்டியை தவிர வேறு ஒரு பொன்னால் முடியுமோ? இனிமேல் என்ன துன்பம் இருக்கின்றது? பாவமானது தர்மத்தை உண்மையாக வெல்லுமோ என்று சொல்லிக் கொண்டான். பின்பு அனுமன் இலைகள் அடர்ந்த ஒரு மரத்தின் கிளையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அம்மறைவிடத்திலிருந்து பிராட்டியை பார்த்தபடி இருந்தான். அப்பொழுது 10 தலைகளும் 20 தோள்களும் விளங்க இலங்கை வேந்தனான ராவணன் அசோகவனத்தில் வந்து தோன்றினான். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.